எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓமம் கருஞ்சீரகம் வச்சு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோங்க. தீராத முதுகு வலி, மூட்டு தேய்மானம், நரம்பு கோளாறுகள் இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு பொருளை வச்சு உங்கள் பிரச்சனைக்கு எளிதில் வந்து தீர்வு காணலாங்க. இந்த ரெண்டு பொருளையும் தேடி நீங்கள் எங்கேயுமே அலைய வேண்டாம். நம்ம வீட்டு கிச்சன்லேயே இருக்கக்கூடிய ரெண்டு பொருளையும் பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைகளை 100% வந்து குணமாக்கலாங்க. ஸோ அந்த ரெண்டு பொருள் வந்து இந்த ரெண்டு பொருளையும் எப்படி பயன்படுத்தினா மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாம் நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓமம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைகள் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளையும் தவறாமல் இருக்கும். ஓமத்தில் அதிக அளவு வலி நிவாரண பண்புகள்னு சொல்லக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. கருஞ்சீரகம் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் இப்போல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட வந்து கிடைக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஓமத்தில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அதை மாதிரி செரிமான கோளாறுகளுக்கு மிக சிறந்த நிவாரணத்தை தரக்கூடியதுங்க. அதே மாதிரி சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள், சளி, இருமல், காய்ச்சல், மூச்சு திணறல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் உடனடியாக நிவாரணம் தரக்கூடிய ஒரு அருமையான பொருள் தாங்க இந்த ஓமம். உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஓமத்தை எடுத்துக்கிடலாங்க. இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து பார்த்தீங்க அப்படின்னா எலும்புகள் வந்து உறிஞ்சக்கூடிய அந்த பாஸ்பரஸ் சத்தும் இந்த ஓமத்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி வலி நிவாரண பண்புகளும் அதிகமாக இருக்குதுங்க. இந்த ஓமத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து பயன்படுத்தினா கூட போதும். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிருங்க. நம்ம உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளுக்கும் அதே ஒன்றோடு ஒன்று இணைக்கக்கூடிய அந்த மூட்டுகளுக்கும் போதுமான அளவு ஊட்டச்சத்து, அதாவது வந்து கால்சியம் சத்து வந்து கிடைக்காம இருந்தது அப்படின்னா அது படிப்படியாக தேய்மானம் அடைய ஆரம்பிச்சிருங்க. தேய்மானம் அடைஞ்சிச்சு அப்படின்னாலே இயற்கையான உறுதித்தன்மையை வந்து எலும்பு இழந்துரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அப்புறம் வந்து கடக்கு முடக்குன்னு வந்து சத்தம் கேட்கும். அதனால் மூட்டு மூட்டுக்கு வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளும் வருங்க. இதை இயற்கையாகவே குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த ஓமங்க. அந்த ஓமத்தை ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாங்களே போதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கருஞ்சீரகம். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வேறு எதுலேயுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து அதிகமான ஊட்டச்சத்துக்களை கொண்டது தான் இந்த கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் குணமாக்குறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த கருஞ்சீரகத்துலேயும் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குதுங்க. அதே மாதிரி வலி நிவாரண பண்புகள் இருக்குது. இந்த கருஞ்சீரகத்தை அளவுக்கு அதிகமாக வந்து பயன்படுத்தவே கூடாதுங்க. கால் ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் போதுங்க. இந்த கருஞ்சீரகம் நம்மளுடைய ஒவ்வொரு எலும்புகளையும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக்கும், எலும்பு தேய்மானத்தை வந்து தடுக்கும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூட்டுகளையும் பலப்படுத்தக்கூடியது. உங்கள் மூட்டுகளில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலருக்கு நரம்பு கோளாறுகள் இருக்கும். அந்த நரம்பு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான பொருள் தான் இந்த கருஞ்சீரகங்க. எப்படியாப்பட்ட நரம்பு சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் அதை குணமாக்க நீங்கள் தாராளமாக இந்த கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க.
கால் ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் கூட போதும். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 டம்ளர் தண்ணி அளவு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு வந்து ஓமம், கால் ஸ்பூன் அளவு வந்து கருஞ்சீரகத்தை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சு நல்லா கொதிக்க வச்சு நம்ம இப்போ வந்து இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ 2 டம்ளர் தண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து ஓமம், ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து கருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இதனுடைய மருத்துவ தன்மைகள் தண்ணியில் இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். அப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு தண்ணியோட கலரே மாறிடுச்சு. இப்போ நல்லா அதனுடைய மருத்துவ தன்மைகள் தண்ணியில் இறங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம்.
வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இதை தொடர்ந்து 7 நாளைக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கணுக்கால் வலி எல்லாமே குணமாயிருங்க. இதை தொடர்ந்து 7 நாளைக்கு குடித்தா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. அடுத்து உங்களுக்கு எப்போவுமே மூட்டு சார்ந்த பிரச்சனைகளே வராதுங்க. 10 நாளில் உங்கள் மூட்டுகள் அனைத்துமே நல்லாவே ஸ்ட்ராங்காக மாறிடும். ஸோ ரெண்டே பொருள் தான், ஓமம் மற்றும் கருஞ்சீரகம். இதை பயன்படுத்தி செய்த இந்த ரெமடியை நீங்கள் குடிக்கும்போது உங்கள் உடல் வந்து நல்ல வலிமை வாய்ந்ததாக மாறுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது முதுகு வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். நரம்புகளில் அடைப்பு, நரம்புகளில் பலகீனம், நரம்பு வலி இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும். உடலில் உள்ள எலும்புகளை நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக வந்து மாற்றுங்க. மூட்டு தேய்மானம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. உடலை வந்து நல்ல வலிமை வாய்ந்ததாக மாற்றக்கூடியது தான் இந்த ரெமடிங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மூட்டு வலி, முதுகு வலி இருக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. தொடர்ந்து ஆனால் 7 நாளைக்கு எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட்டு தரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.